வணக்கம். இன்னைக்கு லாஜிக் ஹோட்டல் நம்ம பார்க்க போகிற படம் நசுக்கப்பட்டோம், பிதுக்கப்பட்டோம், ஒடுக்கப்பட்டோம். எப்போ பாரு இப்படியே படம் எடுக்கிறாருன்னு ட்ரைலரை பார்த்தே கதறினானுங்க. ட்ரைலர் தான் வந்துச்சு. அந்த ட்ரைலரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது இருக்குது, அதில் இது இருக்குது, அந்த டைலாக் பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு இவர் எப்போ பாரு நசுக்கப்பட்டோம், பிதுக்கப்பட்டோம், ஒடுக்கப்பட்டோன்னு ஃபுல்லாக இதே பேசி செத்தானுங்க. ட்ரைலரை பார்த்தே செத்தானுங்க. அந்த டைரக்டர் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. அந்த ப்ரெஸ் மீட்டில் ஒரு பெரிய சேரில் உட்காந்துக்கிறாரு. அந்த சேர்ல நீ எப்படி உட்காரலாம், அது நான் சிம்மாசனம் மாதிரி சேர் உனக்கு எதுக்கு, நீ எப்படி உட்காரலான்னு தமிழ்நாட்டின் இல்லை இந்தியாவின் ஆகச்சிறந்த இயக்குனர் மாரி செல்வராஜை பார்த்து அவரோட ஜாதி, அவரோட பின்புலம், அவர் எடுத்த படம், அவர் மேலே இருக்கிற வன்மத்தெல்லாம் கக்குனானுங்க. கக்குன்னு ஒன்று பிடிச்சிங்க வா பைசன்னு ஒரு படம் எடுத்துக்கிறேன், அதை பார்த்து சாவு அப்படின்னு சொல்லி நசுக்கப்பட்டோம், ஒடுக்கப்பட்டோம், பிதுக்கப்பட்டோம் இப்படி தான் படம் எடுப்பான்னு சொன்னாங்களா. அவங்கள கூட்டு அவங்கள பிடிச்சி நசுக்கி பிதுக்கி விட்டுருக்காரு டைரக்டர் மாரி செல்வராஜ். இன்னைக்கு நம்ம லாஜிக் கோட்டையில் பார்க்க போகிற படம் இந்தியாவின் ஆகச்சிறந்த இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கிய பைசன். இந்தியாவின் தலை சிறந்த இயக்குனர் மாரி செல்வராஜ். ஏன்? ஏன்னா எல்லாருக்கும் படம் எடுக்கணும், நானும் நடிக்கணும், நானும் சினிமாவில் வரணும், நானும் பெரிய ஆள் ஆகணும், விக்ரம் படம் டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் மாதிரி நானும் இந்த தமிழ் சினிமாவுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணணும், குக்கு குக்கு குக்குன்னு கூலி படம் எடுத்துகிட்டு கான்ட்ரிபியூட் பண்ணேன்னு பேசினேன். அவரெல்லாம் பார்த்து அவரை மாதிரி படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தேன். எனக்கு எனக்கு நான் எனக்கு ஆசை இருந்துச்சு, சினிமா எடுக்கணும்னு ஆசை இருந்துச்சு. நானும் அவர் மாதிரி தமிழ் சினிமாவுக்கு ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் அந்த நினப்புலாம் மாரி செல்வராஜை பார்த்த உடனே சுக்குநூறாகி போச்சு. ஏன்னா சினிமா வெறும் பொழுதுபோக்கு இல்லை, சும்மா ஒரு கதை எழுதலாம், ஒரு பாட்டு வைக்கலாம், ஒரு காமெடி வைக்கலாம், நானும் காமெடி பண்ணி சிரிக்க வைக்கிறேன், நானும் காதல் கதை எழுதுறேன், நானும் இதே எழுதுறேன், சும்மா பார்த்துட்டு போங்க, ஜாலியாக இருந்துட்டு போங்க, மக்களை என்டர்டெயின் பண்ணுறதா சினிமான்றதை தாண்டி ஒரு சினிமா, ஒரு திரைப்படம், அதுக்கு பர்பஸ் இருக்கணும், ஒரு குறிக்கோள் இருக்கணும். சும்மா நான் ஒரு படம் எடுக்கலை, ஒரு படம் ஒரு பத்து இருபது முப்பது வருஷத்துக்கு என் கதையை பேசணும், என் வழியை பேசணும், அதில் ஏதாவது மாற்றம் நிகழணும், ஒவ்வொரு கலைப்படைப்புக்கு பின்னாடி ஒரு பர்பஸ் இருக்கணும், அந்த பர்பஸ் இந்த சமுதாயத்தை உயர்த்தணும் அப்படின்ற ஒரு பொறுப்பு இந்தியாவின் தலை சிறந்த இயக்குனர் மாரி செல்வராஜ் கிட்ட இருக்குது. அவரை பார்த்தோன்னே நமக்கு தோணுது, நம்மளும் குக்கு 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 குக்குன்னுலாம் படம் எடுக்க வேணாம், சும்மா உட்காந்து நல்ல படத்தை பார்த்துட்டு போகலாம், எடுக்க முடிஞ்சால் மாரி செல்வராஜ் மாதிரி ஒரு நல்ல படம் எடுக்கலாம். ஏன்னா பர்பஸ் தான் அவரோட படத்துக்கு பின்னாடி இருக்கிற பர்பஸ், அவரோட கதை, அவரோட வழி, அவரோட சொந்த கதை இல்லை, அந்த சொந்த கதையை வச்சு என்ன கன்வே பண்ணுறாரு, ஏதாவது ஒன்று பேசுகிறாருல்ல. பைசன் படம் வெறும் ஸ்போர்ட்ஸ் படம் இல்லை, அந்த படத்தில் காலங்காலமாக இருக்கிற பகை எப்படி தீர்க்கிறது, அதுக்கு காரணம் என்ன, அது இன்னைக்கு என்னவா இருக்குது. சாதாரண ஒருத்தவன் ஒரு ஒரு சமுதாயத்தில் பிறக்கிறான், பிறக்கிறதுனாலே அவனுக்குள்ள ஒரு ப்ரெஷர், அவன் ஸ்போர்ட்ஸ் பர்சன், அவன் பெரிய ஆள் ஆகணும்னு ஆசைப்பட்டா இந்த சமுதாய அழுத்தமோ இந்த பகை அவனை எப்படி பாதிக்குது, இதுலேருந்து எப்படி மீண்டு வரலாம், உண்மை அந்த பகைக்கு யார் காரணம், அந்த பகையை எப்படி சரி பண்ணுறது, யார் மூலிமா சரி பண்ண முடியும், எது மூலிமா சரி பண்ண முடியும், எல்லாம் ஒன்றா இருக்கலாம்னு சொல்லிட்டு அவரோட சொந்த கதை, அவர் பார்த்தது, அவர் பழகுனது, அவர் கேட்டது, அவர் எழுதுனது, இப்படி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு படமாக ஆக்கி அந்த படத்துக்கு பின்னாடி ஒரு பர்பஸை வச்சு ரிலீஸ் பண்ணுறாரு. அந்த படம் ஆகச்சிறந்த படமாக இருக்குது. ஏன் ஆகச்சிறந்த படம்? ஏன்பா இந்த மாதிரி எல்லாம் ஒத்துமையாக இருக்கணும், ஜாதியை ஒழிக்கணும் படம் எடுத்தால் சூப்பர் படமா?
படமாகவே சூப்பர் படம். அந்த படத்தில் துருவ் விக்ரம் நடிச்சிருக்காரு. அவர் நடிப்பை போய் பாருங்கள், அதுக்காக படம் பாருங்கள். என்ன நடிப்பு மனுஷன். சொல்லுவாங்களே சிவாஜி படத்தில் ரஜினி சொல்லுவார், பண்ணிங்க தான் கூட்டம் கூட்டமாக ஒரு சிங்கம் சிங்கிளாக வரும்னு. உண்மையான சிங்கம், உண்மையான காளமாடன் எப்படி இருப்பான்னா துருவை போய் பார்க்கணும் படத்தில். படத்தில் சிங்கமாக இருப்பான் மனுஷன். அந்த காளமாடான்னு ஒரு சாமி அவங்க சொல்லுவாங்க, அந்த சாமி மாரி இருப்பான் ஆள், இரும்பு மாரி இருப்பான் ஆள். ஆள் கபடி ஆடுவாப்புல, ஒரிஜினல் மேட்ச் பார்க்குற மாதிரி இருக்கும். சண்டை போடுவாப்புல, பத்து பேர் அடிக்க முடியுமா அடிப்பார், அப்படி இருக்கும். துருவ் விக்ரம் படத்தில் ஓடினே இருப்பார். அது ஒரு ஸ்போர்ட்ஸ்க்கான ஓட்டம் இல்லை, அந்த ஓட்டத்துக்கு பின்னாடி ஒரு வழி இருக்கும், அந்த வழி நமக்கு கடத்தப்படும். படத்தோட ஃபர்ஸ்ட் சீனில் அவர் வந்து பிடி ஆதர்ட்ட மாட்டிப்பார். போய் அம்மாவை கூட்டணும்னு சொல்லுவார். அவங்க அம்மா பாம்பு கொத்தி இறந்துருப்பாங்க. மனுஷனுக்கு அந்த டிஸ்டர்பன்ஸ் வந்திருக்கும். மனுஷன் அந்த வழியை ஓடியே கடப்பான், ஓடினே இருப்பான் ஆள். படத்தில் ஒரு கட்டத்தில் அவர் எது பெருசாக நினச்சாரோ அது கிடைக்காம போயிடும். அந்த நேரத்தில் துருவ் விக்ரம் ஒரு பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். நெஞ்சு அடைக்குது, நான் ஓடணும்னு அருமையாக இருக்கும். அதெல்லாம் படத்தில் பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம். அடப்பா சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. பசுபதி துருவ் விக்ரமோட அப்பா நடிச்சிருப்பாரு. அந்த ஊரில் பிறந்து கபடி விளாட்னா அவர் என்ன ஆவார், அவர் கண் எதிரில் எத்தனை பேர் செத்து இருக்காங்க, என் புள்ள செத்துடக்கூடாது, என் புள்ள வீணாயிடக்கூடாது, அவன் உயிரோடு இருக்கணும் அப்படின்றதுக்காக படம் ஃபுல்லாக பாடுபட்டிருப்பான் மனுஷன். கிளைமேக்ஸில் துருவ் விக்ரம் வந்து ஊருக்கு போகணும், போலீஸ்கிட்ட ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாரு. ஆகச்சிறந்த பர்ஃபார்மன்ஸ்னால் அதுதான். என்னென்னமோ படம் எடுக்கிறானுங்க, குக்கு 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 கடுப்பாக இருக்குது. கிளைமேக்ஸில் பீடி பிடிக்கிறாங்க எல்லாம் சேர்ந்து. இதெல்லாம் படமா? இதெல்லாம் நம்ம கொண்டாடுறதை ரசிக்கிற இதை பற்றி டிபேட் பண்ணுறோம். இந்த படத்தை போய் பாருங்கள், பசுபதி நடிப்பை பாருங்கள். மனுஷன் என்ன இது பா, அவ்வளோ சிறப்பான படம். வெறுமனே கருத்து சொல்கிற படம் இல்லை இது. படத்தில் கதை இருக்குது, படத்தில் வாழ்க்கை இருக்குது. போனால் வாழ்ந்துட்டு வரலாம். ஒரு மூணு மணி நேரம் அந்த படத்துக்குள்ளே போயிட்டு வரலாம், அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரலாம். படத்தில் ரெண்டு முக்கியமான கேரக்டர் லாலு, அமீர். அமீர் வந்து துருவ் விக்ரம் சார்ந்த சமுதாயத்தை சேர்ந்தவர், லால் வந்து இந்த பக்கம் இருக்கிறவங்க. இவங்க ரெண்டு பேருக்குமான பகை தான் அந்த கதையை. அந்த பகையில தான் துருவ் விக்ரம் பாதிக்கப்படுறாரு, எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க. அதில் சண்டை நடக்குது, பல கொலை நடக்குது, கொடூரமான கொலை நடக்குது. இது காரணம் இந்த ரெண்டு பேர் தான். ஒரு கட்டத்தில் துருவ் விக்ரம் கையை உடச்சிருவாங்க. அந்த பகையால் அவர் கையை உடச்சிருவாங்க. உடஞ்ச கையை வச்சுன்னு ஒரு கபடி மேட்ச் நடக்கும். சூப்பராக இருக்கும். மனுஷன் ஒரிஜினல் கபடி பிளேயர் மாதிரி ஆடுவாப்புல, அப்படி ட்ரைனிங். அதை பார்க்கறதுக்குன்னே படத்துக்கு போகணும், அப்படி இருக்கு படம். அந்த மேட்சை லால் பார்ப்பார். லால் தான் இவங்களுக்கு எதிரி மாதிரி காமிச்சிருப்பாங்க. அவர் வந்து அந்த மேட்சை பார்த்துட்டு துருவ் விக்ரம் ஆட்டத்தை பார்த்துட்டு அவரோட கபடி டீமில் சேர்ப்பார். ஸ்போர்ட்ஸை ஸ்போர்ட்ஸாக பாருங்க, அதில் நான் ஜாதி, அதில் நான் கருமோன்னு லாலு பேசுவார். தேட்ரு கை தட்டில் பிச்சிச்சு. லால் கூட இருக்கிறவங்களாம் அவன் அந்த ஆள், அவன் அவன் இவன் அவனை சேர்க்காது, ஏய் வாய முடுற போடா. ஒரு கட்டத்தில் பெரிய பிரச்சனை நடக்கும். அதுக்கு துருவ் விக்ரம் தான் காரணம்னு கூட இருக்கிறவங்க சொல்லுவாங்க. முடிஞ்சால் தெரியும்னா தெரியும்னு சொல்லுங்கள், ஏன்டா அப்புறம் மேலே பழிய போகிறீங்கன்னு லால் பேசுவார். தேட்ரு கிளாப் அடிச்சுது. அதுக்கப்புறம் ஒரு சீன் இருக்கும், லாலுக்கும் துருவ் விக்ரமான கான்வர்சேஷன் இருக்கும், பார்க்க வேண்டிய சீன் அது. இந்த பக்கம் அமீர் மனுஷன் பவர்ஃபுல்லாக இருப்பான். ஒரு டைலாக் இருக்கும், நம்ம எது கத்தியை தூக்கணுன்றதே மறந்துட்டாங்க, இங்கே எல்லாம் சமம், எல்லாம் ஒன்றா இருக்கணும்னு சொல்லி கத்தியை தூக்கணும், இப்போ கதையை மாறிடுச்சுன்னு ஒரு இடத்துல பேசுவார். அட்டகாசமாக இருக்கும். மனுஷன் என்ன பவர்ஃபுல்லாக இருப்பார். அமீர் வர சீன் அப்படியே பவராக இருக்கும்.
படத்தில் முக்கியமாக பெண் கதாபாத்திரம் ஒன்று ஒன்று அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். துருவோட அக்கா இருப்பாங்க, சூப்பராக நடிச்சிருப்பாங்க. பசுபதி பயப்படுவார், துருவை கபடி ஆட அனுப்புறதுக்கு பயப்படுவார். நீ பயப்படாதப்பா, நீ போடா விளையாடுன்னு அங்கே நின்று நான் இருக்கிற நான் சப்போர்ட் பண்ணேன்னு அவங்க அக்கா தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களும் ஒரு காதல் கதை இருக்கும், ரொம்ப சின்னதாக இருக்கும். அவங்க காதலிச்சவன் இறந்து போயிருப்பான், அதுக்காக வீட்டில் அப்படியே இருப்பாங்க. அவனை தாண்டி வேற யாரும் லவ் பண்ண முடியாது, நான் வீட்டிலே இருக்கேன்னு சொல்லிட்டு வீட்டிலே இருப்பாங்க. ஸ்கூலில் பண்ண லவ்வுக்காக கடைசி வரைக்கும் அப்படியே இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ரொம்ப சின்ன போர்ஷன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இல்லை துருவோட காதலி அவங்களும் அட்டகாசமாக நடிச்சிருப்பாங்க. ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு வேற ஒருத்தவங்களோட கல்யாணம் நடக்கும். அவங்க அண்ணன் அந்த ஆம்பளைலாம் சேர்ந்து வற்புறுத்தி கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அதுக்கு அமீர் வருவார். அந்த நேரத்தில் துருவோட காதலியோட அண்ணி ஒருத்தவங்க இருப்பாங்க, நிறைய படத்தில் பார்த்துருக்கேன். அவங்க ஒரு பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க, சூப்பராக இருக்கும். அதுக்காக போய் படத்தை பார்க்கணும். இப்படி பல விஷயம் இருக்குது படத்தில். எல்லாத்த விட அந்த படத்தில் ரொம்ப முக்கியமான கேரக்டர் துருவா இருக்கட்டும், பசுபதியாக இருக்கட்டும், அமீரா இருக்கட்டும், லாலா இருக்கட்டும், இவங்க எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான கேரக்டர் இந்த காலங்காலமாக இருக்கிற பகையை, இந்த சண்டையை சரி பண்ணக்கூடிய கேரக்டர், சரி பண்ண கேரக்டர் அந்த படத்தில் வர பிடி வாத்தியார் கேரக்டர். அந்த படத்தில் மட்டும் இல்லை, அந்த மாதிரி கேரக்டரை சமுதாயத்தில் எல்லாத்தையும் மாற்றும். இந்த படத்தில் எல்லாத்தையுமே மாற்றுறது அந்த கேரக்டர் தான். துருவிக்ரம் பெரிய ஆளாக ஆகுறாரு, துருவிக்ரம் பெரிய கபடி பிளேயர் ஆகிறாரு. அது காரணமே அந்த பிடி வாத்தியார் தான். அவர் பசங்க கலர் கயிறு கட்டியிருப்பாங்க, ஜாதியை காட்டணும்னு சொல்லிட்டு கலர் கயிறு கட்டியிருப்பாங்க, அதை கட் பண்ணி விடுவார். துருவிக்ரம் ஜாதியை பார்த்து அடித்து துரத்துவாங்க, அவரு கூட சேர்ந்து அடி வாங்குவார். துருவிக்ரம் தப்பாக போக பார்ப்பார், அவரை திருத்தி வழி நடத்துவார். அவங்க அப்பா ஆட அனுப்ப மாட்டார், கபடி ஆடக்கூடாதுன்னு அவர்கிட்ட பேசி கபடி ஆட வைப்பார். துருவிக்ரம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதே அந்த பிடி வாத்தியார் கேரக்டர் தான். படத்தில் இல்லை, இந்த சமுதாயத்திலே மறக்கக்கூடாத கேரக்டர். அந்த மாதிரி எல்லாரும் இருந்தால் எல்லாம் தானாக ஸ்கூல்லேயே சரியாயிடும். அவர் பொறுப்பெடுத்து எல்லா வேலையும் பார்ப்பார். Super character. அந்த கேரக்டர் நடித்தவர் என்ன சொல்கிறது, அட்டகாசமாக நடிச்சிருப்பான் மனுஷன். அவரை பார்க்கறதுக்கே இன்னொரு தடவை படத்துக்கு போகணும், அந்த மாதிரியான ஒரு நடிப்பு. என்ன பர்ஃபார்மன்ஸு. கிளைமேக்ஸில் pro kabaddi player original player நடிச்சிருப்பார், சூப்பராக நடிச்சிருப்பார், உண்மையாக சூப்பராக நடிச்சிருப்பார். கிளைமேக்ஸில் ஒரு டைலாக் சொல்லுவார், எல்லாருக்கும் தெரியும் படத்தோட கிளைமேக்ஸ் என்ன நடக்கும், யார் ஜெயிப்பான்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவர் சொல்கிற டைலாக்கு கிளைமேக்ஸே மாற்றிடும், சூப்பராக இருக்கும். அதை படத்தில் பார்த்துருந்தீங்க, சொல்ல விரும்பல, படம் பார்த்தா அதை அனுபவிக்கலாம். அட்டகாசமான படம். டைரக்டர் மாரி செல்வராஜ் ஒரு பர்பஸோட ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த பர்பஸ் நிறைவேறிச்சானா நூறு சதவீதம் நிறைவேறிச்சு. ஏன் அடிச்சுக்கிறீங்க, ஏன் சண்டை போடுறீங்க, ஸ்போர்ட்ஸ் உங்களை ஒன்று சேர்த்துறோம், படிப்பு ஒன்று சேர்த்துறோம், இங்கேருந்து வெளியே வாங்க, வெளியே போனால் எல்லாம் ஒன்றா எல்லாம் நிறையா இருக்குது, நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாம். படத்தில் அவ்வளோ டீட்டெயில் இருக்குது, பல கதைகள் இருக்குது, பல வழி இருக்குது. முக்கியமாக படத்தில் கிட்டான நடித்த துருவிக்ரம் ஓடினே இருப்பான் மனுஷன். அந்த ஓட்டத்துக்கு பின்னாடி இருக்கிற வழி நம்மளால் உணர முடியும், படம் பார்த்தா தெரியும். மாரி செல்வராஜ் இந்தியாவின் தலை சிறந்த இயக்குனர். நீங்கள் ஒத்துக்கினாலும் ஒத்துக்கலனாலும் அதான் உண்மை. இன்னமும் இவர் பிதுக்கப்பட்டோம், நசுக்கப்பட்டோம், ஒடுக்கப்பட்டோம் இப்படி தான் படம் எடுப்பாருன்னு இந்த படத்தை பார்க்கலன்னா கைக்கூலி படம் பாருங்க, கால் கூலி பாருங்க, இட்லி கடை, சட்னி கடை, சாம்பார் கடை, அந்த மாதிரி படத்தை பார்த்து கிடங்க. இந்த படத்தை போய் பாருங்க. மிஸ் பண்ணிட்டீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா மிஸ் பண்ணிட்டீங்க, மிஸ் பண்ணுங்க. வாய்ப்பு இருந்தால் பாருங்க, பிடிச்சிருந்தா பாருங்க, பிடிக்கலாம் விட்டுருங்க. இன்னும் அவன் படத்தை பார்க்க மாட்டான், அவன் அப்படி தான் இருப்பான், அவன் படத்தெல்லாம் பார்க்கக்கூடாது, அவன் இன்னும் இப்படி தான் இருக்கிறான், இவன்லாம் ஜாதி படம் எடுக்கிறான்னு சொல்லிட்டு போயிட்டு பாருங்க. எச் ராஜா ஒரு படம் நடிச்சிருக்காரு, அந்த படம் ரிலீஸ் ஆகட்டும், அதெல்லாம் போய் பார்க்கலாம். இதெல்லாம் பார்க்காதீங்க.
அதை போய் பாருங்க. குக்கு கு கூலி பவர், காலி பவர், கை கூலி, அந்த மாதிரி எதாவது பார்த்துன்னு இருங்க.